ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சித்தோடு கிளை சங்கம் சார்பாக 12.12.2023 செவ்வாய்க்கிழமை அன்று கவுந்தப்பாடி ஆப்பக்கூடல் முருகன் கோவில் அடிவாரத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான மூலிகை அருட்கஞ்சி சுமார் 2000 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்றைய அருட்கஞ்சி தானத்திற்கு உபயதாரர் திரு தண்டபாணி, திரு செந்தில் அசோக், திருமதி மித்ரலேகா, திரு ஸ்ரீ யாஷ்வந்த், திருமதி அபிராமி, திருமதி செல்வி, திரு மகேஷ்குமார், திருமதி தேன்மொழி, திரு செல்வராஜ், திரு மணி, திருமதி புகழினி, திருமதி கலையரசி, திருமதி சித்தேஸ்வரி, திருமதி நித்யா, TPS bank, Chithode. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே. செல்லதுரை 9095745489. நன்றி, வணக்கம்.